என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் இப்போது எத்தனை பாரமாக இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். உன்னுடைய மனதில் எத்தனை குழப்பம் இருக்கின்றது என்பதையும் நான் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனை நாட்கள் காத்து கொண்டிருப்பது, எப்போது எனக்கு அதை கொடுப்பீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் செல்லமே, இன்று இப்போது இதை நீ கேட்டுக் கொண்டிருந்தால் நீ நிச்சயமாக அதிர்ஷ்டசாலிதான். நாளை விடியலில் உனக்கு ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சி தரும் செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. நாளை அந்த நல்ல செய்தியை நீ கேட்டுவிட்டு மனமகிழ்ச்சியுடனே நாளைய நாளை நீ தொடங்குவாய். அந்த செய்தியை கேட்டவுடன் உன்னுடைய மனதில் புது நம்பிக்கை பிறக்கும். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிவிட்டதாகவே நீ உணர்வாய். உன்னுடைய வேண்டுதல் பூரணமாக நிறைவேறிவிட்டால் நீ எப்படி மனமகிழ்ச்சியை அனுபவிப்பாயோ அதே அளவு சந்தோஷத்தை நாளை விடியலில் நீ நிச்சயமாக உணர்வாய். உன்னுடைய எதிர்கால சந்தோஷத்திற்கு நாளை விடியல் ஒரு முன்னோட்டமாய் இருக்கும். முழுமையாக இதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்பொழுது இதை முழுமையாக கேட்டுவிட்டு நாளைய விடியல் வரை காத்து கொண்டிரு. வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றதே என்பதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள், வாழ்வில் நிலையானது என்று ஒன்றுமே இல்லை. இப்பொழுதெல்லாம் விடியும் போது இன்று நமக்கு நல்ல செய்தி வரும், இன்றைய நாள் நன்றாகவே அமையும் என்று நம்பிக்கையோடே அந்த நாளை தொடங்குகின்றாய். என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையேனும் நான் இன்று சந்திப்பேனா? அவர்களின் மூலம் அந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்து விடாதா என்று ஏக்கத்துடனே பயணிக்கின்றாய். நிலையான தீர்வினை கண்டுபிடிப்பதற்காக சில படிகளை நீ நம்பிக்கையோடே ஏற பார்ப்பாய். உன்னுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் அதே படிகளில் நீ இறங்கி வந்து விடுகின்றாய். மீண்டும் மீண்டும் நீ இதையேதான் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று உன்னுடைய பிரச்சனைக்கென்று நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நீ கண்ட வலிகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் இவை எதுவும் வீணாக மட்டும் போய்விடாது. கவலைப்படாதே என் கண்மணி, இனி உனக்கு மாறுதலான சூழ்நிலைகளை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வுக்கான வழிகளையும் நான் காண்பிக்கப் போகின்றேன். வழிகளை காண்பிக்கும் நான் அதில் உன்னை வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன்னுடைய அப்பாவை பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை கூறி உன்னுடைய கவனத்தை அனைத்தையும் அதன் மீது செலுத்தி உன்னை வெற்றி பெற செய்வேன். நன்றாக புரிந்து கொள், ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றால் அதைவிட மேலான ஒன்று நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகின்றது என்பதை என்றும் மறவாதே. ஒரு முறை உன்னுடைய அப்பாவாகிய என்னிடம் ஒரு கோரிக்கையை விடுத்துவிட்டால் அதன் பிறகு அந்த கோரிக்கையை நீ மறந்துவிடலாம். நான் அந்த கோரிக்கைகளின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பேன். அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான வழிகளை நான் அவ்வப்போது உனக்கு காட்டிக்கொண்டே இருப்பேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே முழு கவனத்தையும் செலுத்து. நடக்கப் போவதை அனைத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் அதற்காக நீ கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற இங்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன கவலை? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகின்றாய். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உள்ளத்தில் தூய்மையான மனதோடு என் மீது வைக்கும் கோரிக்கைகளுக்கு நிச்சயமாக நான் செவி சாய்ப்பேன். என்ன அப்பா, உங்களிடம் நான் எத்தனையோ கோரிக்கைகள் வைத்துவிட்டேன், எதுவும் நடக்கவில்லையே என்று எண்ணி நீ என்னை விட்டு தூர கூட விலக நினைக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் மறவாதே, நீ என்ன நினைத்தாலும் என்ன பேசினாலும் என்ன நடந்து கொண்டாலும் உன்னை விட்டு மட்டும் நான் நிச்சயமாக விலகிச் செல்ல மாட்டேன். உன்னுடைய கஷ்டங்களை நீக்குவதற்காக நான் உன்னுடனே இருப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. இப்போதும் கூறுகிறேன், இதை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நாளைய விடியலில் உன்னுடைய செவிகளில் தேன் வந்து பாய்வதைப் போல ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நல்ல திருப்பங்கள் நிறைந்த தொடக்கம் இது. இனி நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்களை உன் வாழ்வில் சந்திக்கப் போகின்றாய். நீ நினைத்தபடியே உன் வாழ்வு அமையப் போகின்றது. இன்று முதல் என்னுடைய ஆசிகள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படியென்றால் இதுவரை உங்களுடைய ஆசிகள் எனக்கு கிடைக்கவில்லையா அப்பா என்றுதானே கேட்கின்றாய்? என்னுடைய ஆசிகள் எல்லோருக்கும் எப்பொழுதும் உண்டு. ஆனால் அது அவர்களை சென்றடையும் போதுதான் பல்வேறு சிக்கல்கள் வருகின்றது. இதை பற்றி பலமுறை உனக்கு எடுத்துரைத்திருப்பதையும் நீ கவனித்திருப்பாய். இப்போது இந்த நொடி நீ சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாய்.
உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இதுவரை உனக்கு வந்த கஷ்டங்கள் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின் பலன்கள் என்று ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், போன ஜென்மத்தில் நீ புண்ணியமும் செய்திருப்பாய் அல்லவா? அவ்வாறு போன ஜென்மத்தில் நீ செய்த புண்ணிய பலனால் மனித உருவெடுத்துள்ளாய், நல்ல குடும்பத்தில் பிறந்துள்ளாய், இறை பக்தி இருக்கின்றது, என்னை நாடியும் வந்திருக்கின்றாய். நான் கூறும் இந்த தகவலை கேட்கும் அளவிற்கு நாம் இருவரும் ஒன்றாக இருக்கும் அளவிற்கும் உனக்கும் எனக்குமான நெருக்கம் உன் பூர்வ புண்ணியத்தால் கிடைத்தது. நீ செய்த கர்ம வினைகள் உன்னை சூழும் போது இறை உணர்வுகள் உனக்குள் தலை தூக்காது. கோவிலுக்கு போவாய், பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுவாய், அத்துடன் நிறுத்திக் கொள்வாய். உன்னுடைய பிரச்சனைகள் யாரால் தீர்க்கப்படும் என்ற தகவல்கள் உனக்கு தெரியாது. என்ன செய்ய வேண்டும் என்ற பரிகார கூற்றுகளும் உன்னை வந்து சேராது. உனக்கு நல்ல காலம் வரும்போது மட்டுமே தெய்வீக உணர்வு மேலோங்கும். இறைவனை தேடி கோவிலுக்கு சென்று வருவாய், மனதார இறைவனுடன் கலந்துரையாடுவாய். அப்போது நான் கூறும் இந்த வார்த்தைகள் எல்லாம் உன் செவிகளுக்கு வந்து சேரும். அப்போது உன்னுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் தொலைந்து விட்டது என்பதை யாரும் சொல்லாமல் தெரிந்து கொள்வாய். இது போன்ற நல்ல வார்த்தைகள் உன் செவிகளில் சேரும் போதும் உன் கண்களில் படும்போதும் உனக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்பதை முழுமையாக நம்பு. பொழுது சொல்லப்போனால் சோகம், கண்ணீர், விரக்தி என அனைத்தும் உன்னை சூழ்ந்திருக்கின்றது. எங்கோ யாரோ எப்போதோ செய்த செயலின் விளைவு உன்னை பாதித்திருக்கின்றது. நீ நன்மையை நாடினாய், தீமை வந்தடைந்தது. வெளிச்சத்தை தேடி வந்தாய், ஆனால் இங்கோ இருளாக இருக்கின்றது. இப்படி உன் எதிர்பார்ப்பிற்கு நேர் எதிராக அனைத்தும் உள்ளது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் வாழ்வில் திடீரென்று ஒரு திருப்பம் வந்து எல்லாம் தலைகீழாக மாறும். நல்லது நிச்சயம்.